ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையோட தொடர்பு கொண்ட ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க அத்திப்பழம். நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் பழங்காலத்துலேருந்தே மருத்துவ குணங்களுக்காக பிரபலமாக பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு அற்புதம் பழம் தான் இந்த அத்திப்பழம். நம்மளோட சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவம் இதில் எல்லாத்துலேயும் கூட அத்திப்பழத்துக்கு ஒரு தனி இடம் இருக்குது. இந்த அத்திப்பழம் அஞ்சீர் அப்படின்னு அழைக்கப்படுது. அத்திப்பழத்தோட சுவை மட்டும் இல்லைங்க, அதில் ஆரோக்கிய நன்மைகளும் அதிகமாக காணப்படுது. இது பைபிளில், குரானில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஊதா அல்லது பழுப்பு நிறமாக காணப்படும். அப்படிப்பட்ட இந்த அத்திப்பழத்தை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, இதில் என்ன தீமைகள் இருக்குது, இது யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்திப்பழம் அப்படின்னா என்ன? அத்தி மரம் ஒரு பெரிய மரம், இலைகள் அகலமாக இருக்கும். அத்திப்பழம் வெளியில் பச்சை நிறமாக இருக்கும். ஆனால் பழுத்த பிறகு தான் உள்ள செவப்பாக இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். இதை சாப்பிட்டா ருசியாக இருக்கும். உடலுக்கு பல சத்துக்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த அத்திப்பழம் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்த ஒரு ஊட்டச்சத்து உள்ள பழம்னு கருதப்படுது. அத்திப்பழங்களால் ஆன ஜூஸு எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒன்றுன்னு கருதப்படுது. இதில் நார்ச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களால் நிரம்பி இருக்கு. இந்த பழம் ஆரோக்கியமான ஒன்றா கருதப்படுது. வீட்டிலேயே அத்தி ஜூஸ் செஞ்சு சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் தருது. இந்த பழம் சிறிய மணி வடிவில் இருக்கும். இதில் நிறைய விதைகள் இருக்கும். அத்தி ஜூஸை வீட்டில் எளிதாக செய்யலாம். உலர்ந்த அத்திப்பழத்துலேருந்து அத்தி ஜூஸ் தயாரிக்க முதல் நாள் இரவே அதை ஊற வச்சு பின்னர் ஊறிய அத்திப்பழத்துலேருந்து காலையில் ஜூஸ் செய்ய முடியும். அத்தி ஜூஸை தண்ணீரில் கலந்து வீட்டிலேயே எளிதாக ஒரு ஜூஸ் செய்யலாம். உலர்ந்த அத்திப்பழத்துலேருந்து அத்தி ஜூஸ் தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆறு புதிய அத்திப்பழம், தண்ணீர். பழங்களை துண்டுகளாக கழுவி வெட்டி எடுத்துக்கோங்க. சிறிய அளவில் வெட்டி வச்சுருக்க அந்த அத்திப்பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி பின்னர் அதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலக்கிட்டு அதுலேருந்து ஜூஸை தயாரிக்க பால் சேர்த்து கொள்ளுங்க. இப்போது ஆரோக்கியமான அத்திப்பழ ஜூஸ் ரெடி. உலர்ந்த அத்திப்பழத்துலேருந்து அத்தி ஜூஸ் செய்கிறதுக்கு சுமார் முப்பது நிமிஷத்துலேருந்து டைம் எடுத்துக்கும். அஞ்சுலேருந்து ஆறு அத்திப்பழங்களை தண்ணியில் ஊற வச்சு பின்னர் அதை தண்ணீர் இல்லாட்டி பாலோடு கலந்து ஜூஸ் செய்யலாம். நூறு கிராம் அத்திப்பழத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எழுபத்தி ஒன்பது புள்ளி பதினோரு கிராம் தண்ணீர் மற்றும் எழுபத்தி நாலு கிலோ கலோரி உள்ளது. ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கிராம் புரதம், ரெண்டு புள்ளி ஒன்பது கிராம் நார்ச்சத்து, முப்பத்தி ஐந்து மில்லிகிராம் கால்சியம், ஜீரோ புள்ளி மூணு ஏழு மில்லிகிராம் இரும்பு, பதினாலு மில்லிகிராம் பாஸ்பரஸ், இருநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம் பொட்டாசியம், ஒரு மில்லிகிராம் சோடியம், ஜீரோ புள்ளி பதினஞ்சு மில்லிகிராம் துத்தநாகம், ரெண்டு மில்லிகிராம் வைட்டமின் சி, ஆறு எம்ஜிசி ஃபோலேட், ஏழு எம்சிஜி வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கு. பச்சை அத்திப்பழங்களில் beta carotene, vitamin B six, vitamin B one, vitamin B two, vitamin B three மற்றும் வைட்டமின் இ போன்ற சத்துக்களும் நிரம்பியிருக்கு. இந்த அத்திப்பழத்தில் நிறைஞ்சிருக்கிற தண்ணீர் நம்மளோட மத்திய நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நன்மை அளிக்குது. இந்த அத்திப்பழ ஜூஸ் மத்திய நரம்பு மண்டலத்தில் மயக்க ஹிப்னாட்டிக் செயல்களை தூண்டுது அப்படின்னு ஆய்வில் கூறப்படுது. இது ஒருவருக்கு ஏற்படும் கவலை, ஒற்றை தலைவலி மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுதுன்னு சொல்லப்படுது. அத்திப்பழ ஜூஸில் மலமிளக்கியா விளைவு மலத்தின் அளவை அதிகரித்து நீடித்த மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. இதில் இயற்கையாகவே நார்ச்சத்து அதிகம் இருக்குது. மேலும் இதில் கொழுப்பு குறைவாக இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தருது. ஒரு ஆய்வில் மூன்று வாரங்களுக்கு அத்தி பேஸ்ட்டை உட்கொள்வது மலச்சிக்கல் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்க உதவுதுன்னு தெரிய வந்திருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்கள் காரணமாக அதிகமான மக்கள் சிறுநீர் பை கற் கல் பிரச்சனையில் பாதிக்கப்படுறாங்க. அத்திப்பழ ஜூஸில் ஆன்டி யூரோலீத்தியா மற்றும் டயூரிக் பண்புகள் இருக்குது. அது சிறுநீர் மற்றும் பித்தப்பைகளில் ஏற்படும் கற்களை அகற்றவும் மேலும் கற்கள் உருவாகாமல் தடுக்கவும் உதவியாக இருக்குது. அத்திப்பழ ஜூஸில் ஃபீனோலிக் கலவைகள் மற்றும் கரிம அமிலங்கள் அதிகமாக இருக்குது. இருமல், தொண்டை வலி அல்லது பிற மூச்சுக்குழாய் பிரச்சனைகள் போன்ற சுவாச பிரச்சனைகள் சரி செய்ய உதவக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் அதிகமாகவே இருக்குது. ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு மற்றும் கொழுப்போட அளவில் குறிப்பிடத்தக்க விளைவை அத்திப்பழம் கொண்டிருக்கு. அத்திப்பழத்தில் உள்ள எத்தில் அசிடேட் ஜூஸ் குளுக்கோஸ் பயன்பாட்டை மேம்படுத்தவும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவியாக இருக்குது அப்படின்னு ஆய்வில் கூறப்பட்டிருக்கு. நம்ம உடலில் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவும் கணையத்தோட பீட்டா செல்கள் மீது அத்திப்பழ ஜூஸ் சைட்டோப்ரோடெடிக் விளைவை ஏற்படுத்துது அப்படின்னு ஒரு ஆய்வு கூறப்படுது. அத்திப்பழ ஜூஸ் செரிமான ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. அத்திப்பழங்களில் நார்ச்சத்து அதிகமாக நிரம்பியிருக்கு. இது நமக்கு பசி ஏற்படாமல் இருக்க உதவியாக இருக்குது. மேலும் ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை அளவோடு சாப்பிட வைக்குது. இது நம்மளோட உடல் எடையை அதிகரிக்காமல் இருக்க காரணமாக இருக்குது. அத்திப்பழ ஜூஸ் நம்ம சாப்பிட்றதால ஆக்சிஜனேற்றிகள், பாலிஃபினால்கள், நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் நிறைந்த ஒரு ஆரோக்கியமான உணவாக கருதப்படுது. இது அதிக அளவில் அமினோ அமிலங்கள் மற்றும் பூஜ்ய கொழுப்புகள் இருக்குது. அத்திப்பழ ஜூஸில் இந்த சேர்மங்கள் அதிக அளவில் இருக்கிறதால அல்சைமர் போன்ற வயது காரணமாக ஏற்படும் நோய்களை நம்மளால் தடுக்க முடியும். இந்த அத்திப்பழ ஜூஸை இயற்கையான சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது நம்ம ஆற்றலை அதிகரித்து உடற்பயிற்சிகளையும் செய்ய நமக்கு உதவி அளிக்குது. மேலும் இந்த ஜூஸ் நிறைஞ்சிருக்கிற புரதம் நம்ம தசை ஆரோக்கியத்திற்கு உதவுது. இந்த அத்திப்பழ ஜூஸ் பாடி பில்டர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு அதிகமாக விரும்பி பருகும் ஒரு பானமாக இருக்குது. இந்த அத்திப்பழ ஜூஸில் ஆக்சிஜனேற்றியாக செயல்படும் ஃபீனோலிக் கலவைகள் அதிக அளவில் இருக்குது. அது ஃப்ரீ ரேடிக்கல்களை நீக்க உதவியாக இருக்குது. மேலும் ஆக்சிஜனேற்ற பிரச்சனைகள்லேருந்து நம்ம உடலை பாதுகாக்கவும் செய்யுது. இந்த அத்திப்பழத்தில் அதிக அளவு ஃப்ளவனாய்டுகள் மற்றும் ஆந்தோசைனன்கள் இருக்குது. எனவே அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சரும ஆரோக்கியத்தில் பங்கு வகிக்குது. அத்திப்பழ ஜூஸில் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நன்மைகள் இருக்குது. அத்திப்பழத்தில் உள்ள அக்வஸ் சாறு, ஃபீனோலிக் சேர்மங்கள் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது அப்படின்னு ஆய்வில் கூறப்பட்டிருக்கு. ஒரு நாளில் எவ்வளோ அத்திப்பழம் ஜூஸ் குடிக்கணும்? ஒரு நாளைக்கு நம்ம உடலுக்கு தேவையான நாற்பது கிராம் அத்திப்பழ ஜூஸ் அல்லது ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு அத்திப்பழங்களை சாப்பிட்றது பரிந்துரைக்கப்படுது. பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுகள், பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுபட இது உதவுது. இயற்கையான ஹார்மோன் சமநிலையை இது நம்ம உடம்புக்கு கொடுக்குது. இந்த அத்திப்பழ ஜூஸில் vitamin C, vitamin A, anti ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்குது. இதனால் சளி, காய்ச்சல் மாதிரியான தொற்றுக்களை நம்ம உடம்புல இது தடுக்குது. பழங்காலத்தில் இந்த அத்திப்பழத்தை இயற்கையான ஆப்ரோடிசியாக் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே உற்சாகத்தை அதிகரிக்க இது உதவுது. இதனால் பாலியல் ஆரோக்கியமும் மேம்படும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த பொருளை அதிகமாக எடுத்தாலும் நல்லதில்லை. அத்திப்பழத்துக்கும் சில தீமைகளும் இருக்குது. அதிக அளவில் சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால ஜீரண கோளாறு வரும். அதிக சர்க்கரை, இயற்கையான சர்க்கரை அதிகமாக இருக்கிறதால டயபெட்டிஸ் நோயாளிகள் அளவுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இதில் கால்சியம் அதிகரிக்குது. அத்திப்பழத்தை மிக அதிகமாக சாப்பிட்டு வந்தால் உடம்புல கால்சியம் அதிகமாக சேர்ந்து கற்கள் உருவாகும் வாய்ப்பும் உண்டு. ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும் பிரச்சனை இருக்குது. அத்திப்பழத்தை சாப்பிட்டதும் வாய், தொண்டை எரிச்சல், அலர்ஜி வரலாம். கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவு சாப்பிட்டா கருப்பை சுருக்கத்தை அதிகரிக்கக்கூடும். அதனால் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் இதை சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த அத்திப்பழத்தை நம்ம எப்படி சாப்பிடலாம்? இதை பச்சையாக சாப்பிடலாம். உலர்ந்த அத்திப்பழத்தை பாலோட சேர்த்து சாப்பிடலாம். காலை நேரத்தில் பசியோட ரெண்டுலேருந்து மூணு அத்திப்பழம் சாப்பிட்டா ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. ஸ்மூத்தி, சாலட், ஹல்வா, ஜாம், மிட்டாய் மாதிரி பலவிதமாக இதை செஞ்சு சாப்பிடலாம். இந்த அத்திப்பழம் ஒரு இயற்கையான மருத்துவ குணம் கொண்ட பழம். அளவுக்கு சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறி சாப்பிட்டா நச்சு அப்படின்றத நினைவில் வச்சுக்கிட்டு அத்திப்பழத்தை நம்ம உணவு கலாச்சாரத்துக்குள்ளே சரியான முறையில் சேர்த்துக்கொள்ளணும். உங்களில் யாராவது அத்திப்பழத்தை ரெகுலராக சாப்பிட்றீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.